ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் அதிகமாயிருக்கு அப்படின்னு. ஈவன் இஎம்ஐ வச்சு கூட நீங்க வந்து பார்க்கலாம்.
அந்த மூட் டு have sex அப்படிங்கிறதே பெருசா நிறைய பேருக்கு தோணவே தோணாது.
ஸோ நீங்கள் சொல்கிற இந்த தாம்பத்தியத்தை மீறி இது ஏன் இன்னைக்கு வந்து குழந்தையின்மை ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஒரு ரீலோ ஏதோ பார்க்குறீங்க, மிட் நைட் பிரியாணின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஃபேமஸ் ஆகுது. ஸோ அந்த மிட் நைட் பிரியாணி டேஸ்டியாக இருக்குன்றது கான்செப்ட் ஓகே, ரெண்டாவது. பட் அந்த டைமில் அந்த பிரியாணி லோட் பண்ணுறதுனால உங்கள் உடம்புக்கு என்னங்கிறத கொஞ்சம் நம்ம யோசிக்கலாம்.
இப்போ மென்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹீட்டிங் டெஸ்டிகல்ஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கும். அதுல ரொம்ப ஜாஸ்தி அதீத நேரம் உட்காந்துட்டு இருக்கும்போது, நிறைய டிராவல் பண்ணும்போது, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் நிறைய வந்துட்டு மென் அஃபெக்ட் பண்ணுது தேன் ஓவர் சிட்டிங் விமன் அப்படின்னு இருக்கும்போது.
ரொம்ப டைட் கிளாத்ஸ் யூஸ் பண்றதுனால கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. அந்த மாதிரி வேற என்னென்ன காரணங்கள்?
இப்போ சும்மா ஜென்ரலாகவே எல்லாரும் வந்து இப்போ நைட் ஷிஃப்ட் போகிறவங்களை விட்டுருங்க, பட் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா ஃபோனை பார்க்குறோம். எனக்கு நான் அவங்களே ஒரு செல்ஃப் டேக், நான் டிப்ரெஷனில் இருக்கேன், எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நான் ஒரு நைட் அவுல் அப்படின்னு அவங்களே ஒரு டேகை போட்டுக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த முழிக்கிற டைமில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சாப்பிட்றாங்க, இல்லை ஸ்மோக் பண்ணுறாங்க, இல்லை எக்ஸஸாக டீ காஃபி குடிக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. முழிச்சிருக்கதே தப்பு. ஸோ இது டேரெக்டாக உங்களோட விந்தணுக்கள் அப்படின்னு போய் நிற்கிறத விட உங்களோட ஹார்மோன்ஸ் ஒன்று ஒன்று அடியாகிட்டே இருக்கும். அதோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து மாறிட்டே இருக்கும்போது அது டேரெக்டாக எங்கே போய் காமிக்கும், உங்கள் விந்தணுக்களை தான் காமிக்கும். அதோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிடும்.
ப்ராப்பர் ஸ்லீப் இல்லாதது இதுக்கு எவ்வளோ பிரச்சனையை கிரியேட் பண்ணுதுன்னு நீங்க பார்க்க.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, okay 7 to 8 hours of sleep அப்படிங்கிறது என்கிட்ட இருக்கு, அது போதும் இல்லையா அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கொஸ்டினாக இருக்கும். ஆனால் எந்த டைமுக்கு தூங்கி எந்த டைமுக்கு எந்திரிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மேஜர் கொஸ்டின் மார்க். health கிட்ட வரும்போது ஸ்பெர்ம் குவாலிட்டியில் இஷ்யூஸ் வருது, எக் குவாலிட்டியில் இஷ்யூஸ் வருது.
குறிப்பா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், நிறைய இடங்கள்ல வந்து ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் அதிகமாயிருக்கு அப்படின்னு. ஈவன் இஎம்ஐ வச்சு கூட நீங்க வந்து பார்க்கலாம் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் அதிகமாகும்போது உண்மையிலேயே ஒரு பயம் இருக்கு. ஏன்னா அந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது அன்னைக்கு குழந்தைகள்லாம் டஜன் கணக்கில் இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு குழந்தைக்காக அவ்வளவு டஜன் கணக்கான பேரண்ட்ஸ் வந்து அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஏன் இந்த சேஞ்சஸ், அதை பற்றி?
ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இது வந்து ரொம்ப தேவைப்படுற விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறதுக்கே ரொம்ப தயங்குறோங்கிறது தான் உண்மை. இது தாம்பத்தியத்தில் ரொம்ப தேவைப்படுற விஷயம் ஒரு கணவன் மனைவிக்கு. அப்புறம் அதை பற்றி வெளியே பேசிக்கிறதுக்கு வந்து நிறைய தயக்கம் இருக்கக்கூடிய விஷயமா நமக்கு அது ஃபஸ்ட்டு அந்த ஒரு பாயிண்ட்டே நம்ம வந்து நம்ம தெளிவாக எல்லோரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதை வந்து எல்லாத்தையும் எல்லாத்துலேயும் பேசணும் அவசியம் கிடையாது. இப்போ சில விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ளே பேச வேண்டிய விஷயங்களை பேசிக்கலாம். இதை தாய் தகப்பனாட்ட பேச வேண்டிய விஷயங்கள் தாய் தகப்பனாட்ட பேசலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ்னால் கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் சொல்கிற இந்த தாம்பத்தியத்தை மீறி இது ஏன் இன்றைக்கி வந்து குழந்தையின்மை ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம லைஃப் ஸ்டைல் இது எல்லாருக்குமே தெரியும் தான். நம்ம வாழ்கிற அந்த வாழ்வியல் வந்து ரொம்ப மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் 3 விஷயம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேசிக்காக 3 விஷயம்: சாப்பிட்ற சாப்பாடு, தூங்குற தூக்கம் ப்ளஸ் நம்ம செய்கிற வேலைகள், இது மூணுமே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்துக்கு இதுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ், நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து என்ன அவங்க சாப்பிட்ற சாப்பாடுக்கு நம்மளுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது ஆப்வியஸாக. ஸோ எக்ஸ்ட்ரா என்ன உங்கள் உடம்புக்குள்ளே என்ன போகுதுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுறது நீங்களாக இல்லை அப்படின்னா அதுக்குரிய விளைவை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். ஸோ நீங்கள் என்ன சாப்பிட்றங்கிறத முடிவு பண்ணுற ஸ்டேஜில் நம்ம இல்லை, கிடைச்சதெல்லாம் சாப்பிட்லாம், என்ன வேணாலும் சாப்பிட்லாம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ். ஒன்றும் இல்லை, ரேண்டமாக நீங்கள் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஏதோ ஒரு ரீலோ ஏதோ பார்க்குறீங்க, மிட் நைட் பிரியாணின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஃபேமஸ் ஆகுது. ஸோ அந்த midnight பிரியாணி டேஸ்டியாக இருக்குங்கிறது கான்செப்ட் ஓகே, ரெண்டாவது விஷயம். பட் அந்த டைமில் அந்த பிரியாணி லோட் பண்ணுறதுனால உங்கள் உடம்புக்கு என்னங்கிறத கொஞ்சம் நம்ம யோசிக்கலாம். அது
இல்ல சொன்ன மாதிரி ஒரு 2 AM biryani, 4 AM biryani.
பிரியாணிலாம் இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு நீங்கள் இன்ஸ்டா ஃபுட் ரீல்ஸ் நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா, அந்த ஃபுட் ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நம்மளை சாப்பிட வைக்கிறாங்க. பட் அதில் இருக்க விஷயங்கள் என்னங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இன்க்ளூடிங் மீ, நம்ம எல்லாருமே அதை ட்ரை பண்ணுறோம் நம்ம. ஸோ இன்றைக்கி வந்து அந்த ஃபுட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால, டேஸ்ட் அண்ட் அதனுடைய அந்த மார்க்கெட்டிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால அது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறத தீர்மானிக்கிறத நம்ம லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எது நம்ம உடம்புக்குள்ளே போகணுங்கிறத அந்த டிசிஷன் மேக்கிங் ஃபேக்டர் நம்ம ரொம்ப குறைச்சிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கோம். ஒருவேளை அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே இது வந்து மோஸ்ட் ஆஃப் the time நம்ம பாடியை பார்த்துக்கிட்டாலே பாடி டிஸ்டர்பே ஆகாது நம்மளுக்கு. ரெண்டாவது தூக்கம், சரிங்களா? அந்த தூக்கங்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி இன்றைக்கி இருக்க ஸ்கெடியூலுக்கு, இன்றைக்கி இருக்க இந்த படி ஓடுறோம், பணத்துக்கு முன்னாடி சம்பாதிக்கணும், அவ்வளோ காசு பேர்டன் இருக்குது, அவ்வளோ நம்மளுக்கு வந்து பொறுப்புகள் இருக்குது. ஸோ பண ரீதியான பொறுப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதை தேடி ஓடும்போது நம்மளுக்கு அதை பற்றி யோசிக்கிறதுக்கும் சரி, அதை சம்பாதிக்கிற வழிகளை தேடி போகிறதுக்கும் நிறையா நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நமக்கு தூக்கம் ரொம்ப கம்மியாயிடுது நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த உடற்பயிற்சியாக இருக்கட்டும், இல்லை வேலையை அந்த காலத்து வேலையை கம்பேர் பண்ணி இன்றைக்கி வேலை ஒன்றுமே இல்லையே, நம்மளாம் உட்காந்து பார்க்குற வேலைகள் தானே மோஸ்ட்லி. அந்த காலத்தில் அந்த மாதிரி வேலைகள் இல்லை. ஸோ ஃபிசிக்கலாக நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் நம்ம பாடி கொடுக்காதனால இந்த அடிப்படையான மூணு விஷயமே நம்மளுக்கு பாதிக்கப்பட்டுருச்சு. ஒரு 40-50 வருஷத்துலேயே மாறிடுச்சு இது. அப்படிங்கிறப்ப அந்த உடம்புக்கு தேவையான உபாதைகள் வந்து வரதான் செய்யும். ஸோ உபாதைகளில் ஒன் ஆஃப் the complications தான் இந்த குழந்தையின்மை. இது மாதிரி நிறைய இருக்குது.
இப்போ சார் சொன்ன மாதிரி பேசிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சார் சொல்லியிருக்கார், ஃபுட் இன்டேக்ல இருந்து ஸ்லீப்பிங்ல இருந்து நம்ம ஹேபிட்ஸ் அப்படின்னு. ஸோ இதனால குழந்தையின்மைக்கு நிறைய இந்த பிரச்சனை உருவாகுது அப்படின்னு. இப்போ உங்களுடைய பார்வையில இதுல அதிகமா பாதிக்கப்படுறவங்க யாரா இருக்காங்க? ஆண்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்களா இல்ல பெண்கள் அதிகமா பாதிக்கப்படுறாங்க?
ஓகே, இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கரு உருவாகிறதுக்கு ஸ்பெர்ம் 50% ஈக்குவலாக ரெஸ்பான்சிபிள், அதே மாதிரி தான் எக்கும். ஸோ 50-50 தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர்த்து நம்ம எக்ஸாக்டாக விமன் தான் அது ஜாஸ்தி எஃபெக்ட் ஆகுறாங்க, மென் தான் ஜாஸ்தி எஃபெக்ட் ஆகுறாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
சம்டைம்ஸ் ஒரு ரேஷியோ அப்படின்றது இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம பொதுவா பார்க்கும்போது கூட இப்போ எண்ணிக்கையில ஆண்களை காட்டிலும் பெண்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த விதத்துல இப்போ இந்த ஒரு பிரச்சனையில அதிகமா பாதிக்கப்படுறது ஏன்னா ஆண்கள் இப்போ வீட்டில் பெண்கள் அதிகமாக வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களே சமைக்க முடியும், சாப்பிட முடியும். பட் ஆண்கள் வெளியே போறாங்க அதிகபட்சமாக அப்படின்னா அவங்க வெளியே இருக்கக்கூடிய ஃபுட்டு அப்போ அந்த ரேஷியோ மாறும் இல்லையா? அதுக்காக.
ஓகே, ஸோ இதில் நிறைய ரீசர்ச் எவிடன்சஸ்லாம் இருக்குது. பட் என்ன அப்படின்னா டைம் சேஞ்ச் ஆகிட்டே வருது இல்லையா? இப்போ most of the women work பண்ணுறாங்க. இப்போ மென்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹீட்டிங் டெஸ்டிகல்ஸ்னு ஒரு கண்டிஷன் இருக்கும். அதில் ரொம்ப ஜாஸ்தி அதீத நேரம் உட்காந்துட்டு இருக்கும்போது, நிறைய ட்ராவல் பண்ணும்போது, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் நிறைய வந்துட்டு மென் அஃபெக்ட் பண்ணுது தேன் ஓவர் சிட்டிங் விமன் அப்படின்னு இருக்கும்போது. செடன்டரி லைஃப் ஸ்டைல் விமனையும் அஃபெக்ட் பண்ணுது. பட் இந்த இடத்துல கொஞ்சம் ஈஸியாக அந்த மாதிரி வந்துடுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது 50-50 தான் சொல்ல முடியுமே தவிர்த்து இது விமன் ஜாஸ்தி, மென் ஜாஸ்தி, அண்ட் லைஃப் ஸ்டைல் பொறுத்து மாறும், ஒர்க் இதெல்லாம் பொறுத்து மாறும். ஸோ நம்ம எக்ஸாக்டாக அப்படி சொல்லிடவே முடியாது.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன இந்த பேசிக் ஃபேக்டர்ஸ் இதை தாண்டி வேற என்னெல்லாம் பிரச்சனையா ஆகிறதுக்கு காரணம்? ஏன்னா இப்போ நிறைய ஸ்டடிஸ் சொல்றாங்க ரொம்ப டைட் கிளாத்ஸ் யூஸ் பண்றதுனால கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. அந்த மாதிரி வேற என்னென்ன காரணங்கள்?
ஆமாம், அதான் நம்மளோட அந்த எவல்யூஷன் சொல்லுவோம் இல்லையா, நம்ம அதை பரிமாண வளர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆண்கள் பெண்களும் இன்றைக்கி அவங்களோட உடையிலேருந்து, பழக்க வழக்கத்துலேருந்து, உணவுலேருந்து, பேச்சுலேருந்து எல்லாமே மாறிட்டு இருக்கோம். ஸோ ஒரு மாற்றம் நடக்கும்போது அதனுடைய விளைவுகளில் ஒரு விளைவு தான் இந்த குழந்தையின்மை. அது நடந்தது தான் இது நடந்திருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா, இதை வந்து இப்போ ஒருவேளை இது நடக்காமல் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை அவாய்ட் பண்ணியிருந்தோம்னா இந்த காம்ப்ளிகேஷன், இந்த குழந்தையின்மை காம்ப்ளிகேஷன் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த எவல்யூஷன் நம்ம அழகாக எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். அந்த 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 பரிமாண வளர்ச்சிங்கிறத. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், அப்புறம் நம்மளோட அந்த சோஷியல் ஹேபிட்ஸ்னு சொல்லக்கூடிய நம்மளுக்கு வந்து நிறைய இப்போ வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளாக இருக்கட்டும், இப்போ நிறையா நம்மளுக்கு இப்போ பழக்க வழக்கங்கள் இப்போ வந்து ரொம்ப நம்மளுக்கே ஒரு டேக் போட்டுக்கிறோம். I'm ஒரு வீக்கெண்ட், லாங் வீக்கெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிறோம். திடீர்னு நம்ம வந்து ஒரு பார்ட்டி மூடுன்னு சொல்லிக்கிறோம். ஸோ நம்மளோட பழக்க வழக்கங்கள் வந்து கொஞ்சம் மாற ஆரம்பிக்கிறதுனால நம்மளுடைய உடம்புக்குள்ளே போக வேண்டிய உபாதைகளாக இருக்கட்டும், அது உபாதைகள் வர்றதுக்குரிய விஷயங்கள் ஏதோ உள்ளே போகிறதுனால தான் மாற்றங்கள் நடக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு லிக்கர் சாப்பிட்ற ப்ராக்டிஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், இப்போ நம்ம 2 மணிக்கு மேலே மோஸ்ட்லி 10 மணிக்கு மேலே முழிக்கிறதுக்கிற வாய்ப்புகள்லாம் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி சான்சஸ் கம்மி தான். இப்போ சும்மா ஜென்ரலாகவே எல்லாரும் வந்து இப்போ நைட் ஷிஃப்ட் போகிறவங்களை விட்டுருங்க, பட் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா ஃபோனை பார்க்குறோம். எனக்கு நான் அவங்களே ஒரு செல்ஃப் டேக், நான் டிப்ரெஷனில் இருக்கேன், எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, நான் ஒரு நைட் அவுல் அப்படின்னு அவங்களே ஒரு டேகை போட்டுக்கிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த முழிக்கிற டைமில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சாப்பிட்றாங்க, இல்லை ஸ்மோக் பண்ணுறாங்க, இல்லை எக்ஸஸாக டீ காஃபி குடிக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. முழிச்சிருக்கதே தப்பு தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் லைஃப் ஸ்டைலில் போக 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 என்ன ஆகுதுன்னா, அது எங்கே உங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணும், உங்க உடம்புல கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். ஸோ இது டேரெக்டாக உங்களோட விந்தணுக்கள் அப்படின்னு போய் நிற்கிறத விட உங்களோட ஹார்மோன்ஸ் ஒன்று ஒன்று அடியாகிட்டே இருக்கும். அதோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து மாறிட்டே இருக்கும்போது அது டேரெக்டாக எங்கே போய் காமிக்கும், உங்கள் விந்தணுக்களை தான் காமிக்கும். அதோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிடும், இல்லை அதோட ஃபங்க்ஷன்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும், அது இருக்க வேண்டிய ஷேப்பில் அந்த அந்த ஒரு உருவத்தில் இருக்காது. ஸோ அப்போ கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான் காரணம். இது வந்து நம்ம சிம்பிளாக சொல்லிடுறீங்க லைஃப் ஸ்டைல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் ஆனால் majority of chunk of the reason பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்வு, அந்த வாழ்வியல் தான். நம்ம எப்படி வாழ்கிறோங்கிறத பொறுத்து தான் மோஸ்ட் ஆஃப் the time. அது வந்து நம்ம பேசிக்காக நம்ம ரொம்ப கரெக்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் இனிமேல் வரப்போகிற ஜென்ரேஷன்ஸ்க்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது டீச் பண்ணால் இந்த பரிமாண வளர்ச்சி இருக்கும், அந்த ஹியூமன் எவல்யூஷன் இருக்கும். ஆனால் இந்த குழந்தையின்மைக்குரிய சான்சஸ் ரொம்ப வந்து கம்மியாகிட்டே நம்ம பெட்டர் ஆகலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறேன். ஏன்னா மெயின் திங் வந்து நம்ம என்ன பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் இருந்தது. அதில் நீங்கள் சொன்ன ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், அப்புறம் புகைப்பழக்கம், இது எல்லாமே நைட்டு முழிக்கிறதே தப்பு தான். அவ்வளோ தூரம் முழிக்கிறதுனா ஹார்மோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்நார்மலாக உங்களுக்கு சுரக்க ஆரம்பிச்சிடும், அப்நார்மலாக ஃபங்க்ஷனிங் ஆரம்பிக்கும். மொபைல் பார்ப்பீங்க. சில சமயம் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா உங்க பால் உணர்ச்சி, அந்த செக்ஷுவல் டிசைர் சொல்லக்கூடிய அந்த ஆசைகள்லாம் நைட் அதிகமாக தூண்டப்படுறதுனால நிறையா வந்து அந்த பான் வெப்சைட்ஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சு அதன் மூலமாக செய்யக்கூடிய நிறைய பழக்க வழக்கங்கள் மூலம் என்ன ஆயிடுது, அவங்களோட விந்தணுக்களுடைய அது ப்ராக்டிஸ் ஆயிடுதுல ஒரு மைண்டுக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அதுவே ரெகுலர் ரொட்டீன் ஆயிடுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒரு one of the reason for அந்த இன்ஃபர்டிலிட்டி கொண்டு போய் விடுது. நம்ம வேற ஏதோ நினச்சி பண்ணிட்டு இருக்கோம், பட் அதோட காம்ப்ளிகேஷன் இங்கே போய் விட்டுருது.
அது சார் சொன்ன மாதிரி இப்போ ஃபுட் அண்ட் ஸ்லீப் இப்படி ரெண்டா கூட இதை பிரிச்சுட்டா கூட ஃபுட் மேலே கூட ஏதோ ஒரு கான்சியஸ் இருக்கு. இது சாப்பிடலாம், இந்த டைமுக்கு இது வேண்டாம். நீங்கள் என்னதான் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் நம்ம சாப்பிட்டாலுமே கூட அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு கான்சியஸ் இருக்கு. பட் ஸ்லீப்ல இது சுத்தமாவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு ப்ராப்பர் ஸ்லீப் இல்லாதது இதுக்கு எவ்வளோ பிரச்சனையை கிரியேட் பண்ணுதுன்னு நீங்க பாக்குறீங்க?
இப்போ நம்ம பாடியில் ஸ்லீப் வந்துட்டு ப்ராப்பராக இல்லை. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, okay 7 to 8 hours of sleep அப்படிங்கிறது என்கிட்ட இருக்கு, அது போதும் இல்லையா அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கொஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்பா.
ஆமா, ஆனா எந்த டைம்க்கு தூங்கி எந்த டைம்க்கு எந்திரிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மேஜர் கொஸ்டின் மார்க். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, 2 மணிக்கு தூங்கி காலையில 10 மணிக்கு 11 மணிக்கு எந்திரிக்கும் போது எனக்கு குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் ப்ராப்பராக தானே இருக்குன்னு சொல்லுவாங்க. பாடியில இந்த சர்க்காடியன் ரிதம் வந்துட்டு அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னாலே நம்ம ஹார்மோன்ஸ் ப்ரொடக்ஷன்ல இஷ்யூ வரும். ஆப்வியஸாக விமனுக்கு ஈஸ்ட்ரோஜன் ப்ரொடக்ஷன் ஒரு லோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு, மென்னுக்கு டெஸ்டோஸ்டரான் அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது ரெண்டுமே வந்து செக்ஷுவல் லிபிடோக்கு ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அப்போ குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் போதுமானதளவு இல்லை, சரியான டைம்க்கு தூங்கி சரியான டைம்க்கு எந்திரிக்கிறது இல்லை அப்படின்னா அந்த மூட் டு have sex அப்படிங்கிறதே பெருசாக நிறைய பேருக்கு தோணவே தோணாது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு அகெயின் ரீப்ரொடக்டிவ் health கிட்ட வரும்போது ஸ்பெர்ம் குவாலிட்டியில் இஷ்யூஸ் வருது, எக் குவாலிட்டியில் இஷ்யூஸ் வருது, நிறைய பிசிஓஎஸ் இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் கண்டிஷன்ஸ்க்கு இப்படி எல்லாமுமே வந்து ப்ரோன் ஆகுறது, அதெல்லாமே தான் இப்போ நம்ம ரெகுலராகவும் பார்த்துட்டும் இருக்கோம்.
ஸோ இது எல்லாமே சரி பண்ணாதான் அந்த குழந்தையின்மை அந்த பிரச்சனை வராம நம்மளை காப்பாற்றும்.
ஆமாம், இப்போ வந்து குழந்தையின்மைக்கு வந்துருச்சு. இப்போ குழந்தையின்மை பிரச்சனை வந்துருச்சு.
எஸ்.
இப்போ என்ன பண்ணணும், குழந்தையின்மை பிரச்சனையை சரி பண்ணிக்கோங்க. பட் அடுத்து வரப்போகிறவங்களுக்கு இது வரக்கூடாதுன்னா இதெல்லாம் கொஞ்சம் மாற்றம், இது ஒரு மாற்றத்தை நம்ம உருவாக்கணும். அடுத்து வரப்போகிறவங்க மேபி இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாமல் இருப்பாங்க.
இல்லை, எந்த ஏஜ்ல இருந்து சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்ப இருக்கிற எல்லாருக்குமே ஒரு ஒரு அந்த ஏஜ்ல தான் சாப்பிட முடியும், நம்ம என்ன ஒரு என்ஜாய் பண்றதுன்னா என்ன ஃபுட்டு சாப்பிட்றதோ இல்லை லேட் நைட் ஸ்லீப்போ அந்த வயசுல.
கரெக்ட். கரெக்ட்.
இப்போ இது ஓகே, 20 22 வயசு வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் நீங்க கான்சியஸ் ஆகணும்னா எந்த ஏஜ் நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க?
அது இப்போ இவங்க சொன்ன மாதிரி இது வந்து 50-50, மென்னோட பர்சன்டேஜ் 50, விமனோட பர்சன்டேஜ் 50 ஒரு குழந்தை கருத்தரிக்கிறன்றாங்கல்ல. பட் இது வந்து என்னன்னா வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, இது வந்து ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏஜ் வரைக்கும் நீங்கள் என்ஜாய் பண்ணணும். அதாவது கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சாமியார் மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி துறவம் துறக்க சொல்லலை. ஆக்சுவலி எல்லாமே பண்ணிக்கலாம். பட் அதுக்குன்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வரேன். இப்போ ட்ரிப் போறீங்களா, ஓகே, எனக்காவது ஒரு நாள் போயிட்டு வாங்க, ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ண பார்ட்டி பண்ணுவா பண்ணிக்கோங்க. But most of the time நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் விஷயத்தில் கொஞ்சம் கான்ஷியஸாக இருங்க. நான் இப்படி தான் தூங்குவேன், இவ்வளோ தான் சாப்பிடுவேன், இதான் என்னோட ஒர்க் ஸ்டைலு இப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த உபாதைகள், அந்த உடம்புக்கு தேவையான பாதிப்பை வந்து நம்ம கம்மி பண்ணலாம்.
அது வந்து லிமிட் டு லிமிட் வச்சுக்கோங்க.
அவ்வளோதான். அந்த லிமிட் என்னங்கிறது அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்.
அதுக்குன்னு ஒரு எஸ்.
அக்கேஷனலா இப்போ ஒரு சிலர் வந்துட்டு அந்த அக்கேஷனே வந்து இல்ல நான் வீக்லி ஒன்ஸ் தான் பண்றேன்.
அது வீக்லி ஒன்ஸ் தான் அப்படிங்கிறது அக்கேஷன் ஆயிடுச்சு இப்போ. சி ஆமாம்.
ஆமா, அப்படி ஆயிடுச்சு இல்லையா?
சி நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்குரிய எஃபெக்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அதை நம்ம எடுத்துக்க ரெடியாக இருந்தோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி இப்போ இஎம்ஐ கொடுத்து கூட நாங்கள் வந்து எடுக்க ரெடியாக இருக்காங்கன்னா, அவங்க ரெடியாக இருக்காங்கன்னா அதுக்கு ஜென்ரலாக இருக்குது.
நான் சொல்ல சார், அப்படிதான் இருக்கு மொத்தமா.
எஸ், அஃப்கோர்ஸ் அப்படி தான் இருக்குது. ஸோ இஎம்ஐ கொடுத்து கூட இப்போ பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ப்ரிப்பேர்டாக இருக்காங்கன்னா, அவங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க லைஃப் ஸ்டைல் அப்படி இருக்கனால அவர் ஆப்ஷனே இல்லைங்கிறப்ப அவங்க பண்ணுறாங்க. பட் அந்த அளவுக்கெல்லாம் போகணும் அவசியம் இல்லைன்னா இப்போவே நம்ம சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்துட்டோம்னா அந்த பெரிய விஷயத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்
யா, சரி.
அது வந்து சைல்ட்ஹுட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு கூட சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலயே அவ்வளோ ஜங்க் ஃபுட் அப்படி இப்படி கொடுத்து அப்படி சைல்ட்ஹுட் ஒபிசிட்டியா இருக்கட்டும், நம்மளே நிறைய விஷயம் பார்க்குறோம்.
ம்.
ரொம்ப ஏர்லி பியூபர்ட்டி, அதே மாதிரி ஏர்லி மெனோபாஸ் ஆகுறது, இது எல்லாமே ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆகுற ஒரு விஷயம் தான். ஓகே, இந்த வயசு வரை என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கான்சியஸா இருக்கலாம். இது ரொம்ப காமனா இப்ப நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
Yes, correct. அதாவது என்னன்னா, ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து ஹார்மோன்ஸுங்கிறது இப்படி தான் இருக்குங்கிறது இருக்குது.
ம்.
ஜெனட்டிக்கலாக கரெக்டாக இருக்கும் எல்லாமே. மேலேருந்து பிட்யூட்டரியில் ஆரம்பித்து கீழே வந்து கொனாட்ஸ் வரைக்கும் எல்லா ஹார்மோனும் கரெக்டான லெவலில் சுரக்கணுங்கிறது தான் இயல்பாகவே இருக்கும். அது எப்போ மாறும் அப்படின்னா, நம்ம ஏதாவது அதை மாற்றணும்னு ட்ரை பண்ணுறப்ப தான். அதை மாற்றணும்னு ட்ரை பண்ணுறதுன்னா நார்மலாக நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்காமல் வேறு ஏதாவது நடக்குது, நம்ம அப்நார்மலாக, அதாவது நம்ம உடம்புக்கு செட் ஆகாத விஷயத்தை நம்ம ஏதோ பண்ண ட்ரை பண்ணுறோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கேற்ற மாதிரி உள்ள ஃப்ளக்சுவேட் ஆகிடும். அது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பரவாயில்லைங்க, கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா அப்போ அதுக்குரிய எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக நம்ம உடம்புல காமிச்சு கொடுத்துரும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி.
சார் சொல்ற மாதிரி பாடியை அதோட வேலையை பண்ண விட்டாலே போதும் தான்.
ஆக்சுவலாக அது அதோட வேலையை பண்ண விட்டாலே போதும். அது கரெக்டாக அதோட வேலையை ஒர்க் பண்ணிட்டே இருக்கும். இது என்ன ஒரு அட்வான்டேஜ் இதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டு, எனக்கு என்னோட ஹாப்பினஸ் அதில் தான் இருக்குது அப்படிங்கிற பாயிண்டெல்லாம் மீறி at end of the time நீங்கள் வந்து அந்த என்டர்டைன் பண்ணுறதுனால நீங்கள் சஃபர் ஆகக்கூடாது. ஒரு விஷயத்தை நீங்கள் ஹாப்பியாக அனுபவிச்சதுக்காக நீங்கள் சஃபர் ஆகக்கூடாதுங்கிற அந்த கான்செப்டையும் கொஞ்சம் மைண்டில் வச்சிருக்கணும். நாளைக்கு 10-15 இயர்ஸ்க்கு அப்புறம் ஆப்வியஸாக இதுக்கு ஒரு எஃபெக்ட் நீங்கள் எதாவது ரீட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் அது இன்னைக்கு இருக்கிற ட்ரக்காக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கிற லிக்கராக இருக்கட்டும். பட் இது ஒரு சின்ன விஷயம் தான். இதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். இது வந்து the things will become better.